அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஹதீஸ் செய்தி என்ன பார்க்க போகிறோம் என்றால் மன்னிப்பு. அல்லாஹு தாலா இந்த மனிதர்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளில் பொக்கிஷங்களில் பிரதான ஒன்றுதான் இந்த மன்னிப்பு. யார் இந்த உலகத்தில் தன் சகோதரனை, தன் உறவினர்களை, தன் குடும்பத்தார்களை, அண்டை வீட்டாரை, இன்ன பிற மனிதர்களை மன்னிப்பார்களோ, மன்னிப்பை வழங்குவார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையில் மன்னிக்கிறான் அவர்களுடைய பாவங்களை. அதாவது இந்த உலகத்தில் பிறருடைய பாவங்களை, பிறருடைய தவறுகளை மன்னித்தவர்களை அல்லாஹு தாலா மறுமையில் அவர்களுக்குண்டான பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருக்கின்றது. அதற்கு ஒரு சிறிய ஒரு செய்தி உதாரணம் பாருங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் ஒரு பிரியமான மனைவி. அவங்க மேலே ஒரு அவதூறு கற்பிக்கப்படுது. அது ஒரு பெரிய செய்தி. அது வந்து ஒரு போர்க்களத்துக்கு போகிற நேரத்தில், பயணிக்கக்கூடிய நேரத்தில், அது ஒரு இடத்துல தங்கக்கூடிய சூழல் வருது. இந்த மாதிரி தங்கி போயிட்டு வர நேரத்தில் வந்து அது ஒரு நீண்ட செய்தி, பெரிய செய்தி. அதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு அவதூறு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேலே தவறான ஒரு குற்றச்சாட்டு, அவதூறு பரப்பப்படுகிறது. அதனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, மிகவும் ரொம்ப மனவேதனைக்கு ஆளாகிறாங்க. சஹாபாக்களும் மனவேதனைக்கு ஆளாகிறாங்க. அந்த ஒட்டுமொத்த சமூகமே மனக்கவலையில் இருக்கும்போது ஒரு மாதத்திற்கு பிறகு, அதாவது இந்த அவதூறு பரப்பப்பட்டு ஒரு மாதம் கழித்து ஒரு மாதத்திற்கு பிறகு அல்லாஹு தாலா வந்து வசனம் இறக்குகிறான். 24வது அத்தியாயத்தில் 11லேருந்து 20 வரைக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மையை பற்றியும் பரிசுத்தத்தை பற்றியும் அவர்கள் நிரபராதி என்றும் அல்லாஹு தாலா வசனம் இறக்குகிறான். அதன் பிறகு அனைவரும் மன மகிழ்ச்சி அடைந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக வாழ்க்கை தொடர்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த அவதூறு பரப்புனதில் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து ஒருவராக இருக்கிறாங்க. அவதூறுனா அவங்க வந்து அவதூறுன்னு செய்து தெரிஞ்சு அவங்க வந்து பரப்பலை, அவதூறை வந்து உண்மையாக நம்பி அவதூறு பரப்புனதை உபயோகிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முனாஃபிக், அந்த முனாஃபிக் பரப்புனதை சில நல்லவர்களும் வந்து பொய் செய்தியை வந்து உண்மையை நம்பக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உண்மையை நம்பி இவங்களும் அதில் பங்கெடுத்ததுனால இவங்க மேலே வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கோபமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மகளார் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. மிஸ்தஹ் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு உறவினர். அதாவது அவருடைய உணவுக்கு, வாழ்வாதாரத்திற்கு அனைத்திற்குமே வந்து யார் பொறுப்பு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் பொறுப்பாக இருக்கிறாங்க. அவங்க தான் உணவளிக்கிறாங்க, அவங்க தான் வீடை கொடுத்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க. நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்மளுடைய மகளாரை பற்றி இப்படி அவதூறு பரப்பியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் கோபமடைஞ்சு, இனிமேட்டு இந்த மிஸ்தாக்கு நான் எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன், இனி இந்த மிஸ்தாக்குக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக முறிக்கிறாங்க, அந்த உறவை முறிக்கிறாங்க. அப்போ அல்லாஹு தாலா வந்து வசனம் இறக்குறான், நீங்கள் உதவி செய்வோருக்கு உதவி செய்யுங்கள், உதவி தேவைப்படுவோருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அவர்களை மன்னிக்குங்கள். நீங்கள் அவர்களை மன்னித்தால் மறுமையில் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்கள் விரும்பவில்லையா என்று அல்லாஹ் வந்து வசனம் இறக்குறான். அந்த வசனம் வந்து அவங்களுடைய உள்ளத்தில் அவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மனம் வருந்தியவர்களாக அவங்கள மன்னித்து மறுபடியும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கிறாங்க. இதனுடைய சாராம்சம் என்னன்னா, ஒருவர் தெரியாமல் ஒரு தவறு செஞ்சிட்டார், அவருக்கும் அதுக்கும் ஒரு உள்நோக்கமோ ஒரு குரோதமோ வன்மமோ எதுவுமே இல்லை. தெரியாமல் ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அல்லாவிற்காக வேண்டி அவரை மன்னிப்பது நமது கடமையாகும். அப்படி மன்னிச்சோம்னா அல்லாஹு தாலா மறுமையில் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். ஆகவே பிறரையும் மன்னித்து அல்லாவிடம் நம்மளுடைய பாவங்களையும் மன்னிக்க பெற்று வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.